இப்போ தொடர்ந்து ஒரு சமூகத்தை கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளாக இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மோடி அவர்கள் தான் முதல் முதலாக கொடுத்திருக்கிறார் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு. சினிமால வந்தா தமிழன் கைத்தட்டுறான், அதை வந்து நேரடியா நரேந்திர மோடி அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றா பாராட்ட மாட்டேங்கிறான், இது என்னன்னு புரியவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அன்னியன் படத்துல என்ன சொல்றாங்க, கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்கணும்னு சொன்னாங்க. சரின்னு டிமானிட்டைசேஷன் சொல்லி கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சோம். படம் வந்தும்போது கைத்தட்டி சிரிச்சவன்லாம் கைத்தட்டி கொண்டாடினவன்லாம் நேரடியா அமல்படுத்தும் போது தப்புன்னு சொல்றான். அப்போ இவர்கள் எவ்வளவு மோசமான ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை தமிழ்நாட்டுல கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்கிறது. திமுக காரணங்களை பொறுத்த வரைக்கும் வெளியே ஒண்ணு பேசுவானுங்க, உள்ள ஒண்ணு பண்ணுவானுங்க, கோர்ட்ல இருந்து காலில் விழுந்துருவாங்க. அங்க ஒரு மர்ச் சர்ச்சிலேயோ மசூதிலையோ இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க மனசாட்சி உறுத்துனா கூட அதை மீறி இவங்க சொல்றவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அப்போ இந்து வாக்கு வங்கி என்ற ஒன்று உருவாகிவிட்டால் பூநூலை வெளியே அணிந்து கொண்டு வந்து வாக்கு பிச்சை எடுப்பார்கள் அரசியல்வாதிகள். எப்ப ராகுல் காந்தி நான் ஒரு கவுல் பிராமணன் பூநூலை எடுத்து வெளியே காமிச்சானோ அன்னைக்கே சாவர்கர் நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது நிறைவேறிவிட்டது. சொல்ல தென் சென்னையில பன்னெண்டு பர்சன்ட் இருக்காங்க, ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் டேட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு ஓட்டு இருக்குமான்னு நினைப்பேன். காலை வணக்கம். நிறைய மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, இருந்தாலும் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பெரிய விஷயமா பார்க்கல, ஒரு முக்கியமான கடமையா பார்க்கிறோம். அதனால முதல் ப்ரையாரிட்டி கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். ஹைதராபாத்ல ஒரு நிகழ்ச்சி இருந்தது, அது கூட வரலன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கோம். போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு விஜய், போனா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த நிகழ்ச்சியை வந்து தெளிச்சிட்டோம். ஆஹ் என்ன என்ன எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. என்னுடைய பேரு சூர்யா. நான் வந்து இந்த பகுதியில தென் சென்னை பகுதியில வகிச்சுட்டு இருக்கேன். பிஜேபியினுடைய மாநில செயலாளராக இருக்கேன். இந்த கூட்டத்துல வந்து ஒரு கொள்கைவாதியா சிந்தனவாதியா பேசாம யதார்த்தவாதியா பேசணும்னு ஆசைப்படுறேன். யதார்த்தம்னா என்னன்னா, ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, இன்னைக்குன்றது இன்னைக்கு மட்டும், அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷத்தெல்லாம் அப்புறமா பார்த்துட்டு உடனடியா நம்ம என்ன பண்ணணும், என்ன தேவை இருக்கு அப்படின்றது குறித்து பேசணும்னா, முதல்ல நம்ம தமிழகத்தை சார்ந்த இரண்டு பேர் நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களுடைய அமைச்சரவையில கேபினட் அமைச்சர்களா இருக்காங்க. தமிழகத்தை சார்ந்த இரண்டு பேர். அந்த இரண்டு பேருமே மிக மிக முக்கிய பொறுப்புகளை வைத்திருக்காங்க. ஒருத்தங்க நிதியமைச்சர், ஒருத்தங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். ஸோ இவர்கள் இருவருமே பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றத பெருமையா நம்மளால சொல்ல முடியும். அது வந்து மிகப்பெரிய அங்கீகாரம். ஏற்கனவே எவ்வளவோ அமைச்சர்கள் இருந்திருந்தாலும் ஒரே சமயத்துல இரண்டு பேர் மிக மிக முக்கிய நான்கு துறைகள்ல இரண்டு துறைகளை வைத்திருந்தது வந்து இதுதான் முதல் முறையா இருக்கு. இப்ப அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளுக்கு தேர்தல் வரப்போகுது. நேத்து எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னு தெரியல, திமுக ஐடி விங்ல ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல ஒரு இஸ்லாமிய பெண் பர்தா அணிஞ்சிட்டு ஒரு வீடியோ மெசேஜ் போடுறாங்க. அதுல நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி பிராமண பாஷையில பேசி அது கொடுங்க இது கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டெரகேட்டரியான ஒரு மெசேஜ். அது வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா போட்டவங்க டெலீட் பண்ணிட்டாங்க. பட் மற்ற பேர் சுத்த விட்டுட்டே இருக்காங்க. இப்போ தொடர்ந்து ஒரு சமூகத்தை கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளாக இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க. இப்ப இன்னும் என்ன பிரச்சனைனா, இந்த காலத்துல சமூக ஊடகங்கள் இல்லை. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கிறதுனால இந்த கொச்சைப்படுத்துவதை வந்து நவீனமயமாக்கிட்டாங்க. பாஷையை கொச்சப்படுத்துறதுல இருந்து ஆட்களை கொச்சப்படுத்துறதுல இருந்து எல்லா வகையிலும் கொச்சப்படுத்தி மிக மிக கீழ்த்தரமான பதிவுகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில நம்ம ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்திருக்கோமா? ஏன்னா இன்னைக்கு சட்ட ரீதியா தான் இதை எதிர்கொள்ள முடியும். நம்ம போய் கழுத்து பிடிச்சி சண்டை போட முடியாது, வேற எதுவும் பண்ண முடியாது. ஒண்ணு சட்ட ரீதியா எதிர்கொள்ளலாம், இல்லைன்னா தேர்தல் களத்துல வாக்கு ரீதியா அதை எதிர்கொள்ளலாம். இப்ப சட்ட ரீதியா எதிர்கொள்றதுக்கு நம்ம ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்திருக்கோமா? அதை பற்றி எப்படி ஒருங்கிணைக்கலாம் அப்படின்றதும் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம நிர்வாகிகளுக்கு என்னுடைய அன்பு கோரிக்கை. நானும் ஒரு வழக்கறிஞராக இருப்பதுனால இதற்கு ஏதாவது முடிவு கட்ட முடியுமா, பொதுநல வழக்கு போட முடியுமா? நம்ம சமூகத்திலே நிறைய மிக தேர்ந்த வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க, அவங்க உதவியை கோர முடியுமா அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கணும். இரண்டாவது, தேர்தல் களத்துல இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் அப்படின்னா அடுத்த மூணு நாலு மாசத்துல நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, அதை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல நம்ம இங்க இருக்கக்கூடிய தொகுதி பேர் வந்து தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி. மத்த முப்பத்தி எட்டு தொகுதிக்கும் இல்லாத ஒரு விசேஷம் இந்த தொகுதிக்கு என்ன இருக்குன்னா, தமிழகத்துல பிராமணர்கள் ஓட் பேங்க் கிடையாது. அதனாலதான் திமுக மற்றும் பெரிய கட்சிகள் வந்து அவர்களுக்கு வந்து சிறுபான்மையினருக்கு கொடுக்கிற மாதிரி ஒரு சலுகைகளோ அவர்களை பார்த்து பயப்படுவதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆனா தென் சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு லட்சம் வாக்காளர்கள்ல பனிரெண்டு சதவீத வாக்காளர்கள் பிராமணர்கள்.
எவ்வளவு பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. நான் சொல்றது வாக்காளர்கள் மட்டும். இந்த இருபத்தி ஓரு லட்சம் வாக்காளர்கள்ல இரண்டரை லட்சம் வாக்காளர்கள் பிராமணர்கள். மக்கள் தொகைன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்துல இன்னும் அதிகமா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஓட்டு ரெஜிஸ்ட்ரியில லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதுல நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா கிட்டத்தட்ட நாற்பது முதல் நாற்பத்தைந்தாயிரம் பேர் இங்க இல்ல, ஒண்ணு வெளிநாட்டுல இல்ல வேற மாநிலங்களுக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு இருக்கக்கூடிய கணக்கு. அப்போ ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டா எடுத்துக்கிட்டா கூட இரண்டு லட்சம் வாக்குகள் பிராமண வாக்குகள் இந்த ஒரே பாராளுமன்ற தொகுதியில மட்டும் இருக்கு. இவங்க நினைச்சாங்கன்னா யாரு ஜெயிக்கலாம் யாரு தோக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில உங்களுக்கு ஹோல்டு இருக்க, நம்மளுக்கு ஹோல்டு இருக்கிற ஒரே தொகுதி இந்த தென்சென்னை தொகுதி மட்டும்தான். அப்போ அந்த தென்சென்னை தொகுதியில நிச்சயமா போன முறை பிஜேபியால நிற்க முடியவில்லை. இந்த தேர்தல்ல நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இந்த தொகுதியில நிற்க போகிறார், ஜெயிக்கவும் போகிறார். அதற்கு நம் அனைவரும் சமுதாய ரீதியாக ஒற்றுமையாக வேறு யாருக்கும் வாக்குகளை சிதறடிக்காமல், உதாரணமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேர்தல் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்தது. பிராமணர்களை கவர்வதற்காக பல வேஷங்கள் இடக்கூடிய கமலஹாசன் போன்றவர்கள் இங்கே வந்து நம்ம சமுதாயத்துல பல வாக்குகளை வாங்கி சென்று விட்டார். வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில மட்டும் இருபத்தி மூணாயிரம் வாக்குகள், தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள். அதுல பல பிராமணர்கள் அவர்களுக்கு வாக்களித்து விட்டார்கள். அந்த தவறை நாம் செய்யாமல் இந்த தேர்தலில் ஒருங்கிணைந்து பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெறுவதற்கு நேர்கோட்டில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பகிரங்கமாக இந்த மேடையில் நான் வைக்கிறேன். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. இப்போ நீங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னா நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்ற கேள்வி கேட்கறது இயல்பான ஒரு விஷயம். யார் வந்து கேட்டாலும் நான் ஏன் உனக்கு ஓட்டு போடணும் அப்படின்றதுக்கும். அதற்கு பிஜேபி மூலமா நாங்க சொல்லக்கூடிய முதல் விஷயம், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு. சுதந்திர இந்தியாவிலிருந்து யாருமே கொடுத்ததுல மோடி அவர்கள் தான் முதல் முதலாக கொடுத்திருக்கிறார் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்காக. நம்ம நான் டிவி விவாதங்கள்ல கூட சொல்லுவேன், சினிமால வந்தா தமிழன் கைத்தட்டுறான், அதை வந்து நேரடியா நரேந்திர மோடி அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றா பாராட்ட மாட்டேங்கிறான், இது என்னன்னு புரியவே இல்லை அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு பத்தி தான் ஜென்டில்மேன் படமே சங்கர் எடுத்தாரு, அர்ஜுன் நடிச்சாரு. படம் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு மோடி அவர்கள் தான் அமல்படுத்தினார். அந்த படம் வரும்போது கைத்தட்டி பார்த்த மக்கள் அதை நேரடியா அமல்படுத்தும் போது வரவேற்க தவறிவிட்டார்கள். அந்நியன் படத்துல என்ன சொல்றாங்க, கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்கணும்னு சொன்னாங்க. சரின்னு டிமானிட்டைசேஷன் சொல்லி கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சோம்.
படம் வந்தும்போது கைத்தட்டி சிரிச்சவன்லாம், கைத்தட்டி கொண்டாடினவன்லாம் நேரடியா அமல்படுத்தும் போது தப்புன்னு சொல்றான். அப்போ இவர்கள் எவ்வளவு மோசமான ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை தமிழ்நாட்டுல கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்கிறது. இப்படிதான் எந்த மேடை பேச்சு போனாலும் டாபிக் டைவர்ட் ஆகுது. நான் சொன்னேன் அடுத்த மூணு நாலு மாசத்துல நடக்கிறது மட்டும்தான் பேசணும்னு உடனே உலக அரசியலுக்கு போயிட்டேன். இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த தொகுதியில நிச்சயமா நம்ம நிக்க போறோம். இங்க இருக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையோடு இந்த ப- தொகுதியை சேர்ந்தவர்களா தான் இருப்போம் அப்படின்றத நான் நம்புறேன். இரண்டு விஷயங்கள்ல நம்ம வந்து எப்பயுமே செய்யக்கூடிய எஃபர்ட் விட ஒரு எக்ஸ்ட்ரா மைல் எஃபர்ட் பண்ண முடியுமா அப்படின்றது உங்ககிட்ட என்னுடைய கோரிக்கை. முதல் விஷயம், பல பேர் இந்த பகுதிகளில் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல கேட்டட் கம்யூனிட்டியில வசிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை ஒண்ணு இல்லாம இருக்கு, இல்லைன்னா பழைய அட்ரஸ்ல இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் வாக்கு போடாம மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன் பிஜேபி சார்பாக, எந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீங்க கூப்பிட்டாலும் நாங்க டீமா வந்து புதுசா ஓட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா பண்ணித்தரோம், அட்ரஸை மாத்தணும்னா மாத்தி தரோம். எங்கேயுமே நீங்க போக வேண்டாம், உங்க வாசலுக்கு வந்து நாங்க கேம்ப் போட்டு பண்ணி கொடுக்கிறோம். ஆனா அதை ஒருங்கிணைப்பதற்கு நீங்கள் வசிக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்லயோ கேட்டட் கம்யூனிட்டிலயோ நீங்க ஒரு சிறு முயற்சி எடுத்து அதற்கான பர்மிஷன்ஸ் வாங்கி எங்களை கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து முழுவதுமாக உங்களோடு இருந்து இந்த விஷயத்தை முடித்து கொடுக்கிறோம். ஆனா ஒரு பிரச்சனை, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள இதை முடிக்கணும். ஏன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாக போகுது. அதுக்குள்ள நம்ம இதை முடிச்சிட்டோம்னா எவ்வளவு பேர் வேணுமோ நம்ம புது வாக்காளர்களா சேர்த்துக்கலாம், அட்ரஸ் மாத்தணுன்றவங்களுக்கு மாத்தி கொடுக்கலாம். இது வந்து ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், டால்பின் ஸ்ரீதர் அண்ணா பேசும்போது சொன்னாங்க, தேர்தல் ஆணையத்துல ஒரு புது முயற்சி இப்ப எடுக்க போறாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் அது இருக்கும்னு உத்தரவாதம் கிடையாது. ஆயிரம் வாக்குகளுக்கு மேல இருக்கக்கூடிய கம்யூனிட்டி, அப்பார்ட்மெண்ட், கேட்டட் கம்யூனிட்டி, அவர்களுக்கு ஒண்ணு அந்த கம்யூனிட்டிலேயே வாக்குச்சாவடியை அமைக்க முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த வாக்குச்சாவடி அவங்க கம்யூனிட்டிலேயோ அப்பார்ட்மெண்ட்லயோ அமைக்க முடியவில்லை என்றால் அருகில் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியோ அரசாங்க அங்கன்வாடியோ அரசாங்க கட்டிடமோ ஏதோ ஒரு இடத்துல வாக்கா வாக்குச்சாவடியை அமைக்கணுன்ற முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம இந்த இரண்டு லட்சம் வாக்குகள்னு சொல்லக்கூடியதுல குறைந்தபட்சம் நூ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் பதிவானாலே பிஜேபி நிச்சயமா ஜெயிச்சிடும், அதுதான் உண்மை. ஆனா அவ்வளவு வாக்குகள் பதிவாவதற்கு நம்ம ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு ஓட்டு கிடையாது, வேற எது ஊர்ல இருப்பாங்க, இல்லைன்னா ஓட்டர் லிஸ்ட்ல டெலீட் ஆயிருக்கும், இல்லைன்னா பதிவு பண்ணாமலே இருந்திருப்பாங்க.
பதினெட்டு வயசு முடிஞ்ச நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு போற பசங்கள்ல இருந்து எல்லாரையுமே வாக்காளர்களாக மாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. அது ஒரு முக்கியமான ஒரு வேலையா எடுத்துட்டு அடுத்த ஒரு வாரத்துல நம்ம பண்ணோம்னா குறைந்தபட்சம் இந்த தொகுதியில ஒரு பத்தாயிரம் வாக்குகளை கூடுதலாக நம்ம புதுசா சேர்க்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அந்த பத்தாயிரம் வாக்குகளும் சுவையாக பிஜேபிக்கு தான் போகுன்றதுல உங்களுக்கும் மாற்று கருத்து இல்லை, எனக்கும் மாற்று கருத்து இல்லை. அதனால இதை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது பிஜேபி சார்பா யாரு நிற்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு நரேந்திர மோடி இருக்காரு, இந்த பக்கம் அண்ணாமலை இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தவிர வேற யாராச்சும் வேணுமா? யாருமே வேணாம். யாரு நின்னாலும் தாமரையில ஓட்டு போட போறோம். அதாவது உலகத்தில் இந்தியாவின் பெயரை தலை நிமிர வைத்த நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம் இருக்கார். தமிழகத்தை இந்த திராவிட கட்சியிலிருந்து மீட்பதற்காக அவதாரம் எடுத்து வந்திருக்கக்கூடிய திரு அண்ணாமலை இன்னொரு பக்கம் இருக்கார். இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது மூணாவதா ஒரு ஆள் தேவையா? தேவையே கிடையாது. அவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால இங்க யாரு வேட்பாளராக நின்னாலும் நம்மளுடைய முழு ஆதரவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை எங்கள் கட்சியின் சார்பாக வைக்கிறேன். இரண்டாவது, முதல்ல சொன்ன மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியா யுகம் ரொம்ப வளர்ந்துருச்சு. அதே சமயம் கொச்சைப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் மிகவும் அதிகமாகிவிட்டது. ஆனால் திமுக காரணங்களை பொறுத்த வரைக்கும் வெளியே ஒண்ணு பேசுவானுங்க, உள்ள ஒண்ணு பண்ணுவானுங்க, கோர்ட்ல இருந்து காலில் விழுந்துருவாங்க. சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் அப்படின்னு உதயநிதி வந்து மீட்டிங்ல பேசினாரு. கோர்ட்ல வந்து சொல்லிட்டாரு, நான் அதை அமைச்சராலாம் சொல்லலைங்க, எனக்கு தனியா தோணுச்சு சொல்லிட்டேன், அதையும் இதையும் நீங்க லிங்க் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்மளுடைய சமுதாயத்தை கொச்சைப்படுத்துவர்கள், கீழ்த்தரமாக விமர்சிப்பவர்கள், பேசுபவர்கள், இப்ப இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர்ல இருந்து கொச்சைப்படுத்துவதை வாடிக்கையாக இன்றும் செய்து கொண்டிருக்கிறார், நேற்றும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் இதை தவறு என்று சொல்கிறது. நம்மளுடைய கிரிமினல் சட்டங்கள் இதை குற்றம் என்று வரையறை செய்கிறது. ஆகையால் அந்த சட்டத்தின் வழியாக சென்று இது போன்று செய்பவர்களுக்கு நாம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தால்தான் இது போன்று தொடர்ந்து செய்யக்கூடிய தாக்குதல்கள் குறையும். அதை பத்தி நாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் தான் திமுக காரனே வந்து ஹையர் பண்றான். அவனுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம வக்கீல தான் வந்து கூப்பிடுறான். அப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ நம்ம சமுதாயத்தை சேர்ந்த வக்கீல்களை நாம் இதற்கு ஒரு கன்சல்டேஷன் செய்து இதற்கு ஒரு விஷ ஒரு முடிவை கட்ட வேண்டும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. என்னை விட கற்றே தேர்ந்த அறிவாளிகள், அனுபவம் மிக்கவர்கள் எல்லாரும் இங்க இருக்கீங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு என்ன பண்ணலாம்னு நீங்க ஒரு ஐடியா சொல்லுங்க. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என்ன உதவி வேணுமோ அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற உத்தரவாதத்தையும் கொடுத்துக் கொள்கிறேன்.
கடைசியாக இது சொல்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல, பட் நான் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு பனிரெண்டு வருடம் பள்ளி காலத்திலிருந்து கல்லூரி காலத்திலிருந்து ஒரு அரசியல் பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளம் அரசியல்வாதியாக நான் சொல்வது, என்னைக்குமே நம்மளுடைய ஓட் பேங்க்கு ஹெவியா கைக்குள்ள வச்சுட்டாதான் நம்மளை தேடி அவன் வரான், இல்லைன்னா நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். இப்ப சிறுபான்மையினருக்காக இப்படி தவம் கிடக்குறானுங்க, இப்படி உழுவுறானுங்கன்னா அங்க ஒரு மர்ச் சர்ச்சிலேயோ மசூதிலேயோ இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க மனசாட்சி உறுத்துனா கூட அதை மீறி இவங்க சொல்றவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அப்போ அந்த வாக்கு வங்கி, ஓட் ஷேர், ஓட் பேங்கை ஹோல்டு பண்றதுனால இந்த விஷயங்கள்ல அவங்க காலில் போய் விழுறாங்க. வீர சாவர்கர் வந்து மிகப்பெரிய மகான். அவரை பத்தி ரெண்டு புத்தகங்கள் நான் எழுதியிருக்கேன். அவர் வந்து தினமும் வணங்கக்கூடிய ஒரு மனுஷன் நானு. அவர் வந்து சொல்றாரு, நூறு வருடங்களுக்கு முன்னாடி சொல்றாரு, இந்து வாக்கு வங்கி என்ற ஒன்று உருவாகிவிட்டால் பூநூலை வெளியே அணிந்து கொண்டு வந்து வாக்கு பிச்சை எடுப்பார்கள் அரசியல்வாதிகள் அப்படின்னு எழுதி வச்சிருக்கார். இது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, நடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே எப்ப ராகுல் காந்தி நான் ஒரு கவுல் பிராமணன்னு பூநூலை எடுத்து வெளியே காமிச்சானோ அன்னைக்கே சாவர்கர் நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது நிறைவேறிவிட்டது. இந்துக்கள் ஒன்றிணைகிறார்கள் அப்படின்ற ஒரு பயத்தினால பூநூலை வெளியே காமிச்சு நான் ஒரு பிராமணன்னு கேட்டு ஓட்டு கேட்டு வரான். என்னுடைய ஒரே ஆசை என்னவென்றால், இது மத்தியில நடந்துருச்சு, மாநிலத்திலையும் திமுக காரன் நானும் பிராமணன் தான் பூநூலை என்னைக்கு காமிச்சிட்டு வந்து வாக்கு கேட்கிறானோ அன்னைக்குதான் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும். அதை நிறைவேற்றுவதற்கு எங்கேயும் போவேணாம், இங்க இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு வாக்கு வங்கி என்பதை அவர்களுக்கு பாடம் புகட்டினால் நாளைக்கு பின்னாடியே தட்டை தூக்கிட்டு வந்துருவான். அவனை பத்திலாம் நீங்க பெரிய ஆளா நினைச்சிடாதீங்க, கொள்கை இருக்குன்னு நினைக்காதீங்க, கோட்பாடு இருக்குன்னு நினைக்காதீங்க, எதுவுமே கிடையாது. ஓட்டு கிடைக்கும்னா என்ன வேணாலும் பண்ணுவான். இப்ப நம்ம அண்ணன் வந்து சொல்றாரு, ஈவே ராமசாமி வந்து அந்த பக்கத்துல என்ன எழுதியிருக்காருன்னு இப்ப திரும்பி திரும்பி சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி கோஷ்டி தான் இவங்க. அதனால நம்மளுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும்ன்றதை நம்ம பார்க்கணுன்றது என்னுடைய கோரிக்கை. மற்ற மாநிலங்கள்ல பிராமின் டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்ற ஒரு அரசாங்க நிறுவனமே இயங்குது. கேரளால இருக்கு, ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு, தெலுங்கானால இருக்கு, கர்நாடகால இருக்கு. இவர்களுடைய வேலை என்ன? நூறு கோடி ரூபாய் சீடு ஃபண்டிங் அந்த அமைப்பு கொடுத்துடுறாங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் சேர்மனா போடுறாங்க, பிரசிடென்டா போடுறாங்க, செக்ரட்டரியா போடுறாங்க. இது ஒரு அரசாங்க இமைப்பு அமைப்பு. அந்த நூறு கோடி ரூபாயில என்ன பண்றாங்க? அதை பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு அதுல வரக்கூடிய பணத்துல ஏழை பிராமணர்களுக்கு கல்வி உதவித்தொகை செய்கிறார். ஏழை பிராமணர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம கடன் கொடுக்குறாங்க, குறைந்த இன்ட்ரெஸ்ட்ல கடன் கொடுக்குறாங்க. பிசினஸ் செய்யின்னு சொல்றாங்க, அது விருத்தி அடைஞ்ச உடனே பண பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்றாங்க. இப்போ கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் பிராமணர்கள் ஒரு வாக்கு வங்கியாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டதனால் அவர்களுக்கு பிராமின் டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்ற ஒரு அமைப்பு அவர்களுக்கு அரசாங்கமே கொடுத்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல இது பண்ண முடியாதா? தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான பிராமணர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம இருக்காங்க, பிசினஸ் செய்யறதுக்கு கடன் கிடைக்காம இருக்காங்க, இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க வந்து சிறுபான்மையினருக்கு மட்டும் வாரி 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 கொடுக்குறீங்களே, ஹஜ் பயணம் போனா கொடுக்குறீங்க, ஜெருசலம் போனா கொடுக்குறீங்க, அந்த மசூதியில வேலை செய்பவர்களுக்கு கொடுக்குறீங்க, சர்ச்சில் வேலை செய்பவர்களுக்கு கொடுக்குறீங்க, மசூதிகளை புனரமைப்பதற்காக நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒதுக்குறீங்க. ஆனா ஏழை பிராமணர்களுக்கு படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்கும் ஏன் நிதியை கொடுக்க கூடாது என்று கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு எப்ப வரும் என்றால் நாம் ஒரு வாக்கு வங்கி என்பதை நிரூபித்தால் தான் வரும். சத்தியமா சுயநலத்தோட நான் சொல்லவில்லை. இதற்கு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பனிரெண்டு சதவீத வாக்கு வங்கி தமிழ்நாட்டுல எங்கேயுமே இல்லை. நம்ம மத்திய அமைச்சர்கள் கிட்ட எல்லாம் வரும்போது தென் சென்னையில பன்னெண்டு பர்சன்ட் பிராமின்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்பவே மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டுலதான் பிராமின்ஸே இல்லையே அப்படின்னு சொல்ல தென் சென்னையில பன்னெண்டு பர்சன்ட் இருக்காங்க, ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் டேட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு ஓட்டு இருக்குமான்னு நினைக்கிறேன். ஆனா உண்மையிலே இருக்கு. அதிகாரப்பூர்வமான அபிஷியல் டேட்டாவை நான் சொல்றேன். ஆகையால் கடைசி கோரிக்கையாக நாம் வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய சமுதாயத்தினுடைய நலனுக்காக, எதிர்காலத்திற்காக, நம்மளுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக, அவர்களுடைய வருங்காலத்தால் வரக்கூடிய தேர்தலில் இரண்டரை லட்சம் வாக்குகளும் அச்சு பிசுறாமல் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்தீர்கள் என்றால் வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா நீங்க தைரியமா போய் யார் ஜெயிக்கிறாங்களோ, இப்போ ஒருவேளை நான் என்ன ஓட்டு போட்டு ஜெயிச்சு எம்பி ஆக்கிட்டீங்கன்னா என்கிட்ட வந்து கழுத்து புடிச்சு கேட்கலாம், ரெண்டரை லட்சம் ஓட்டு போட்டு கொடுத்துட்டே இந்த வேலை பண்ணி கொடு அப்படின்னு உரிமையோடு கேட்கலாம். ஆனால் வேற எந்த வேட்பாளர்கிட்டையும் எந்த கட்சிக்காரங்கிட்டையும் கிட்டக்கவே போக முடியாது என்ற யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டு நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.